அமீரகத்தில் கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதியன்று எழுபத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வரலாறு காணாத மழைப்பொழிவை சந்தித்ததைத் தொடர்ந்து நாட்டில் உள்ள அனைத்து எமிரேட்டுகளுக்கும் இயற்கை பேரழிவின் தாக்கத்திலிருந்து முழுமையாக மீட்சியடைய தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் ஷார்ஜா சிட்டி முனிசிபாலிட்டியானது குறிப்பிட்ட பகுதிகளில் குடியிருப்பாளர்கள் வெள்ள பாதிப்பிலிருந்து முழுமையாக மீளும் வரை அவர்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாக புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக ஷார்ஜா முனிசிபாலிட்டி வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஷார்ஜாவில் கனமழை தாக்கிய பகுதிகளில் இயல்பு நிலை திரும்பும் வரை வாகன நிறுத்துமிடம் அபராதம் விதிக்கப்படாது என்றும், தீவிர வானிலையின் போது வாகன நிறுத்துமிட மீறல்கள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என கூறியுள்ளது. மோசமான வானிலையின் போது பதிவு செய்யப்பட்ட போக்குவரத்து விதிமீறல்களுக்கான அனைத்து அபராதங்களையும் ரத்து செய்வதாக ஷார்ஜா காவல்துறை அறிவித்த சில நாட்களுக்கு பிறகு இந்த பார்க்கிங் அபராத தள்ளுபடிகள் வந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெருமழை ஏற்படுத்திய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளிக்கும் நோக்கில் ஷார்ஜா நகராட்சி முனிசிபாலிட்டியானது பார்க்கிங் அபராதத்தையும் ரத்து செய்ய முடிவு செய்துள்ளது. இதேபோன்று துபாயில் வாகன ஓட்டிகளுக்கு விதிக்கப்பட்ட போக்குவரத்து விதிமீறல்களுக்கான அபராதங்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக தற்போது துபாய் காவல்துறை கூறியுள்ளது. இதேபோன்று அமீரகத்தின் மத்திய வங்கி நாட்டில் உள்ள அனைத்து வங்கிகள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. அதில் கனமழை எதிரொலியால் பாதிக்கப்பட்டுள்ள வாடிக்கையாளர்களுக்கு தனிநபர் கடன் மற்றும் வாகன கடன்களின் தவணைகளை திருப்பி செலுத்துவதை ஆறு மாதங்களுக்கு ஒத்திவைக்கலாம் என்று அமீரகத்தில் செயல்படும் வங்கிகளுக்கு அமீரகத்தின் மத்திய வங்கி கூறியுள்ளது. மேலும் இந்த ஒத்திவைப்பிற்கு கூடுதல் கட்டணம், வட்டி அல்லது லாபங்களை வங்கிகள் விதிக்காமல் இருக்க வேண்டும் என்றும், அல்லது தவணைகளை திருப்பி செலுத்துவதை ஒத்திவைப்பதற்கான கடனின் அசல் தொகையை அதிகரிக்கலாம் என கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.